துலாம் ராசி துலாம் லக்னம் ஆண்களும் பெண்களும் மற்றும் அனைவரும் நமது சேனலுக்கு அருமையான முறையில் பேராதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு கோடான கோடி நன்றி கலந்த இனிய வணக்கங்கள். துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு january 24ஆம் தேதியிலிருந்து 28ஆம் தேதி வரை நவகிரகங்களின் நிலைப்பாடுகளை ஆராய்ந்து பார்க்கின்றபோது கனவு காணும் வாழ்க்கையாவும் கலைந்து போகும் கோலங்களாக மாறிவிடாமல் இருக்க பல்வேறு வகையில் முயற்சி செய்து பலத்தை இழந்த ஒரு சூழ்நிலையில் தற்போது இழந்த பலம் அனைத்தையும் மீட்கும் தருணமாகவும் நல்ல நேரம் பிறக்கும் தருணமாகவும் எவையெல்லாம் அமைகின்றன என்பதை ஆராய்ந்து பார்ப்போம். துலாம் ராசி துலாம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் உறுதியாக நல்லபல மாற்றங்களும் அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது என்பதை தெளிவாக 9 கிரகங்களின் சஞ்சார நிலைப்பாடுகளும் உறுதி செய்கின்றன. துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உங்களுடைய ராசியின் அதிபதியாக ராசிநாதனாக இருக்கக்கூடிய சுகாதிபதியான சுக்கிரன் மிகவும் வலுவாக உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமாகிய முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். அவருடன் இணைந்து வித்தைகாரகன் கல்விகாரகன் புத்திக்கு அதிபதியான புதன் அங்காரகனான மங்களக்காரனான செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றன. பொதுவாக உங்களுக்கு சொகுசான சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுக்கிர பகவான் ராசிக்கு மூன்றாமிடத்திலிருப்பது அவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய அமைப்பு இல்லை. என்றாலும் கூட சுக்கிரன் செவ்வாயுடன் இணைந்து சுபத்துவ பாதையிலிருந்து நீங்கி சஞ்சரிப்பதால் வெற்றி இடமான மூன்றாமிடமான சகாயஸ்தானத்தில் சுக்கிரன் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்திலும் நல்லபல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாக துல்லியமாக சுக்கிரன் உறுதி செய்கிறார். பல்வேறு வகையான காரிய தடைகள் விலகி அனைத்து விதத்திலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதோடு மட்டுமில்லாமல் தொழில் வியாபாரம் உத்தியோகம் போன்ற அனைத்து விதமான பணிகளிலும் இந்த காலகட்டத்தில் மிகவலுவாக குடும்பத்தில் மூத்தவர்களுடைய ஆலோசனைகளை அறிவுரைகளை பெற்று அவற்றை செயல்படுத்துவதால் நல்ல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கிறது. கலைத்துறை அரசியல் துறை என எந்த பணியாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் உறவுமுறைகளில் நல்லபல இணக்கமான ஒற்றுமை பிறக்கக்கூடிய தருணமாக துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமைகிறது. ஏனெனில் பல்வேறு வகையான மனப்போராட்டங்கள் மன அழுத்தங்கள் மனசங்கடங்கள் போன்றவைகள் அனைத்தும் நீங்கி மகிழ்ச்சிகள் பிறப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கிறது. வாழ்க்கையில் நீங்கள் கண்டுகொண்டிருக்கின்ற கனவு ஆசைகள் நிஜமாவதற்கு நீங்கள் எடுத்த முயற்சிகளில் உங்களுடைய பலத்தை இழந்த நிலையில் மாற்றங்கள் ஏற்பட்டு அவ்வாறான பலத்தை மீட்டு மீண்டும் உங்களுடைய வெற்றி பாதைகளையும் நிர்ணயித்த இலக்குகளையும் அடைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. அதற்கு பதட்டமில்லாமல் அனைத்து விதமான காரியங்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளும் சூழ்நிலைகளும் இந்த வாரத்தில் நிறைந்து கிடைக்கிறது. என்பது மட்டுமல்லாது உடல் நல ஆரோக்கியத்திலும் நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். இதுவரையில் இருந்து வந்த உங்களுடைய உடல் உபாதைகள் தீராத நோய்கள் குறைந்து மறைந்து உங்களுடைய உடல் ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும்.
மூன்றாமிடமாகிய சகாயஸ்தானத்தில் செவ்வாயுடன் இணைந்து சுக்கிரன் சஞ்சரிப்பதால் இந்த தருணத்தில் புதிதாக பல்வேறு விதமான சொத்துக்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் கிரகங்களிலேயே முழுமையான சுப கிரகமாக கருதக்கூடிய குருபகவானின் சுப பார்வை அதீதமாக அபரிவிதமாக உங்களுடைய ஜென்மராசிக்கும் மூன்றாமிடத்திலும் விழுகிறது. இதன் காரணமாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குருசுக்கிரயோகம், குருமங்கலயோகம், குருசுக்கிரமங்கலயோகம் என பல்வேறு விதமான யோகங்கள் நிறைந்திருப்பதால் அனைத்து விதமான பணிகளிலும் நல்ல முன்னேற்றங்களும் வெற்றி வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக அமைகிறது என்பதை சுக்கிரன், செவ்வாய், புதன் ஆகிய மூன்று கிரக நிலைகள் தெளிவுபடுத்துகின்றன. மேலும் சுக்கிரனின் அதிதேவையர் மகாலட்சுமி, புதனின் அதிதேவையர் நாராயண பகவான், செவ்வாய் மங்களகாரகன். எனவே இந்த தருணத்தில் உங்களுக்கு லட்சுமி நாராயண மங்களயோகம் ஏற்படுகிறது. இதன் மூலமாக உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் கிடைக்கிறது. மூன்றாமிடமாகிய முன்னேற்றங்களை வெற்றிகளை உரித்தாக்கக்கூடிய இடத்தில் இந்த மூன்று கிரகங்களும் சஞ்சரிப்பதாலும் குருபகவானின் பார்வை இந்த மூன்று கிரகங்களுக்கும் கிடைப்பதாலும் உங்களுக்கு அனைத்து விதமான காரிய தடைகளும் விலகும். பல்வேறு வகையில் ஏமாற்றம், பாதிப்பு போன்றவற்றை சந்தித்து வந்த சூழ்நிலையில் அந்த ஏமாற்றம் அனைத்துமே மாறி நல்ல முன்னேற்றமாக நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. பல்வேறு வகையில் எரிச்சலையும் தேவையில்லாத வீண்வாக்குவாதம், பகை உணர்ச்சி போன்ற சூழ்நிலை ஏற்பட்ட நிலையில் கண்டிப்பாக நல்லதொரு மாற்றம் ஏற்படுகிறது. ஏனெனில் புறக்கணிப்பும் விலகியிருப்பதும் உள்ளிட்ட பல விஷயங்களில் ஏற்பட்ட மனவருத்தங்கள் மாறி உங்களுடைய கனவுகளை நிஜமாக்கக்கூடிய மற்றும் நீங்கள் இழந்த பலத்தை மீட்டு உங்களுடைய கனவுகளை நிஜமாக்கக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதை மிகவும் துல்லியமாகவும் தெளிவாகவும் இந்த கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. மேலும் இந்த வாரம் முழுவதும் மிக வலுவாக சந்திரன் உங்களுடைய ராசிக்கு 9, 10, 11 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கப் போகிறார். மனோகாரகனான சந்திரன் இந்த மூன்று இடங்களிலும் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையில் சஞ்சரிப்பதால் நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் கிடைக்கும். வருமானத்தை உயர்த்திக் கொள்ளக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக கருதப்படுகிறது. செலவுகள் அதிகரித்தாலும் கூட அவற்றை சமாளித்து கடன் வாங்காமலேயே செலவுகளை சமாளிப்பதோடு மட்டுமல்லாது சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் நிறைந்து இருக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையில் ஏற்பட்டு வந்த தடைகள் தாமதங்கள் அனைத்தும் விலகி நல்ல முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அருமையான இனிமையான தருணமாக இந்த காலகட்டம் கருதப்படுகிறது. பல்வேறு வகையில் புறக்கணிப்புகள் அனைத்தும் நீங்குகிறது. எனவே ஒற்றுமையும் இணக்கமும் ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு மற்றவர்களுடன் ஒப்பிடும் நிலையில்தான் அதிகமாக தோன்றுகிறது. மதிப்பெண், படிப்பு, வேலை, தொழில், திறமை, அழகு, உயர்வு என எந்தவிதமான வித்தியாசமாக இருந்தாலும் அவற்றை பிறரோடு ஒப்பிடக்கூடிய சூழ்நிலையினால்தான் பெரிய மாற்றமும் சில நேரங்களில் ஏமாற்றமும் பின்னடைவும் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது.
ஆனால் இந்த தருணத்தில் உங்களது சிந்தனையில் மிக பெரிய மாற்றம் ஏற்படுவதோடு மட்டுமல்லாமல் நீங்கள் ஆசைப்பட்ட கனவுகளை நிஜமாக்கி மகிழ்ச்சி பெறுவதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் யோகங்களும் இந்த வாரத்தில் நிறைந்து கிடக்கின்றது என்பதை மனோகாரகனான சந்திரன் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார். எனவே பிடிவாதமாக நல்லபல முன்னேற்ற வாய்ப்புகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகவும் அபரிவிதமாக நிறைந்து கிடைக்கிறது. மேலும் முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குருபகவானும் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான நட்பு திருமணம் காதல் கூட்டாளி களத்திரஸ்தானத்தில் இருக்கிறார். எனவே உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும். உங்களுடைய ராசிக்கு சமசப்தமஸ்தானமான ஏழாமிடத்தில் குருபகவான் இருப்பது உங்களுடைய எல்லாவிதமான காரிய தடைகளையும் நிவர்த்தி செய்து காரிய வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக கண்டிப்பாக துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமைகிறது என்பதை குருபகவான் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார். பல்வேறு வகையான காரிய தடைகள் அனைத்தும் விலகி நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமல்லாமல் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானும் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தில் மிகவும் வலுவாக அமர்ந்திருக்கிறார். சனி பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதன் காரணமாக பல்வேறு வகையான காரிய தடைகள் விலகும். உறவுகளுக்கு இடையே ஒற்றுமை ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் பெருகும். என்பது மட்டுமில்லாமல் குடும்பத்தில் முன்னேற்றங்கள் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகளும் சூழ்நிலைகளும் பல்வேறு தருணங்களில் கிடைப்பதற்கான ஒரு யோகம் நிறைந்த தருணமாக கண்டிப்பாக மாறுகிறது என்பதை சனிபகவான் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். இது துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு மிகவும் வலுவாக உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமாகிய ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். உத்தியோகம் தொழில்துறையின் அதிகாரம் கொண்ட ராகு மிக வலுவாக உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடத்திலிருப்பது அமோகமான அதிர்ஷ்ட முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கக்கூடிய ஒரு தருணமாக கருதப்படுகிறது. பொதுவாகவே பணம் மதிப்பு இல்லாமல் வேலையில்லாமல் வருமானம் குறைந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை போன்ற அனைத்தையும் சந்திப்பதற்காக வாய்ப்பு உங்களுடைய ராசிக்கு 2, 6, 10, 11 ஆகிய இடங்கள் வலுவிழந்து இருப்பதன் காரணமாகத்தான் அது போன்ற சூழ்நிலைகள் ஏற்படும். ஆனால் இந்த தருணத்தில் ராகு மிகவும் வலுவாக உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமாகிய ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் கண்டிப்பாக உத்தியோகம் ரீதியாக நல்லதொரு மாறுதலும் தொழில் ரீதியாக முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக கருதப்படுகிறது. பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் சிக்கல்கள் சிரமங்கள் விலகி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் நிறைந்த ஒரு தருணமாக இந்த வாரம் மாறுகிறது என்பதை இவ்வாறான கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. ஆனால் அதே சமயம் கவனத்துடன் இருக்க வேண்டிய தருணமாக பார்க்கப்படுவது ஞானக்காரகரான மோட்சக்காரகரான கேது உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் இருக்கிறார். எதிர்பாராத பல பணவிரயங்கள் ஏற்படலாம். எனவே நீங்கள் உங்களிடமிருக்கும் பணத்தை வீடு நிலம் சொத்து பொன் பொருள் வண்டி வாகனங்கள் போன்ற அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி சேர்த்து சேமித்து வைத்துக் கொள்ளுதல் அவசியமாகிறது.
மேலும் இந்த தருணத்தில் சற்று அதீத கவனத்துடன் செலவுகளை செய்தல் சிறப்பு. இந்த தருணத்தில் கேதுவால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வீண்விரய செலவுகள் சார்ந்த விஷயங்களில் அதிக கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு தேவைப்படுகிறது. அது மட்டுமல்லாது முதன்மை கிரகமும் உஷ்ணகிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகம்ஸ்தானத்தில் இருப்பதும் அந்த அளவுக்கு நன்மை தரக்கூடிய அமைப்பாக பார்க்க முடியாது. இதனால் எதிர்பாராத சிறு சிறு தடைகளையும் அலைச்சல்களையும் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை சூரியன் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார். அது மட்டுமல்லாது தவறான தொடர்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் சூழ்நிலைகளும் மிகுந்து இருப்பதற்கான வாய்ப்புகளும் மிகவும் அதீதமாக அபரிவிதமாக இருக்கிறது. எனவே இந்த தருணத்தில் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். அதே சமயம் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் கண்டிப்பாக துலாம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து உங்களுடைய குலதெய்வ சன்னதிக்கு சென்று குலதெய்வத்திற்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள்.